ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு புது வீடியோட வந்திருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் தடவை பார்த்துக்கிறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான தகவலோடு வந்திருக்கேன், யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இது மார்கழி மாதம் தமிழில், இங்கிலீஷ் மாதத்தில் பத்தாம் தேதி நாளைக்கு நாளைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி. காலையில் எல்லா பெருமாள் கோயில்லையும் சொர்க்க வாசல் திறப்பு விழா. அதை ஒட்டி பெருமாள் கோயிலுங்களெல்லாம், அதாவது திருப்பதியிலலாம் நேற்று நேற்று நியூஸில் பார்த்தேன், ரொம்ப கூட்ட நெரிசல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆறு பேர் இறந்துட்டாங்கன்னு பார்த்தேன் நியூஸு. அதே போல் எல்லா பெருமாள் கோயிலையும் நிறைய பேர் கூட்டம் இருப்பாங்க. அதாவது நம்ம வந்து கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க பக்கத்தில் கோ என்ன பெருமாள் கோயில் என்ன கோயில் இருந்தாலும் போயிருங்க. ரொம்ப லாங்கில் இருக்கிற கோயிலுக்கு தான் போகணுன்ட்டு இது இல்லை. நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த பெருமாள் கோயில் இருக்காங்களோ அங்கே போயிட்டு வந்தால் கூட ரொம்ப விசேஷம்தான். அதாவது இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம வீட்டில் வந்து விளக்கேத்தி வச்சு காலையில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே யாராலெல்லாம் முடியுதோ விளக்கேத்தி வச்சு கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது ஆண்டாள் வந்து திருமாலை வேண்டி இந்த முப்பது நாளும் விரதம் வந்து அவங்களோட தோழிமார்களோட கூடியிருந்து பெருமாளை வேண்டி வணங்கி அவங்க நினச்சதை அடைஞ்சாங்க. அதாவது திருமாலையே அடையணும்னு நினச்சி அவங்க விரதம் இருந்தாங்க. அதே போல் அவங்க நினச்சது வந்து நடந்துச்சு. அதே போல் நம்ம என்ன நினச்சி பகவானை காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி நம்ம வணங்கினாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். அதாவது காலைல வேலைக்கு போகிறவங்கலாம் காலைல நாலு மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்க முடியாது. நாலு மணிலேருந்து ஆறரை ஆறரைக்குள்ளே எத்தனை மணிக்கு வேணாலும் ஏஞ்சி குளிக்க முடிஞ்சவங்க குளிங்க, குளிக்க முடியாதவங்க கை காலெல்லாம் அலம்பிட்டு வாசலில் விளக்கேற்றி வைங்க. ரெண்டு விளக்கு ரெண்டு வாக்கமும் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு திருப்பாவை முடிஞ்சவங்க படிங்க. இல்லைன்னா ஃபோனில் கூட வச்சு கேளுங்க. உங்கள் உங்களால் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லைன்னா காதில் கேட்குறது கூட அந்த வந்து படித்ததுக்கு ஈக்குவல் தான் ஆகும். படிங்க. இது ப இதை வந்து நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக பண்ணால் அந்த திருமாலோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் அந்த ஆண்டாளுக்கு எப்படி அவர் வந்து அருள் புரிஞ்சாரோ அதே போல் நம்மளுக்கு இழந்ததெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். சகல ஐஸ்வர்யமும் நம்மளை வந்து சேரும். அதே போல் நாளைக்கு ஜனவரி பத்தாம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. இது ரொம்ப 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 முக்கியமான நாள் இந்த மாதம். அதாவது சொர்க்க வாசல் திறப்பு இந்த ஜனவரியில் தான் எப்பயுமே, அதாவது சம்டைம் டிசம்பரில் வரும், சம்டைம் ஜனவரியில் வரும். அதாவது மார்கழி மாதத்துல தான் வரக்கூடியது தான் இந்த சொர்க்க வாசல். ஸோ இந்த வருஷம் வந்து ஜனவரி பத்தாம் தேதி வருது. ரொம்ப யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் காலைல எழுந்துச்சி குளிச்சுட்டு விளக்கேற்றி வைங்க. முடிஞ்சவங்க திருப்பாவை படிங்க, முடியாதவங்க ஃபோனில் கேளுங்க. முடிஞ்சவங்க வீட்டு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் வந்து சேரும். உங்களை நீங்கள் இழந்த எல்லா நல்லதுமே திருப்பி உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.